ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படின்னு இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கொடுத்து அப்படியே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்ககிட்ட வந்து சேருங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு பதிவை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். இப்ப கன்னிராசிக்காரங்களுடைய நட்சத்திரங்களான உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், hastham, chithirai 1, 2 பாதங்களுக்கான கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. சுகஸ்தானத்துல சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் இருக்கிறாங்கங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சனி மற்றும் ராகு பகவான் இருக்கிறாங்கங்க. லாபஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையிலும், அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவானும் இருக்கிறாருங்க. நீங்க போர்க்குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டம்ங்க. நல்லது கெட்டது முழுசா தெரிஞ்சவங்க நீங்க தாங்க. புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க, எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க நீங்களா இருப்பீங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே நீங்க கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்குதுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே கன்னி ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்க. கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பங்க ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கிட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் நீங்க அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்களா இருப்பீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க.
ஆனா உங்களுக்கு அந்த ஒரு டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்குங்க. இந்த 2025ல இருந்து உங்களுக்கு இந்த கண்டக சனி அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்குது. அதனோட தாக்கம் அப்படிங்கிறது சொல்லவே தேவையில்லைங்க. ரொம்பவும் கடுமையா தான் இருக்குது. கன்னி ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்திருப்பீங்க, சொத்துக்களை இழந்திருப்பீங்க, ஏன் தங்களுக்கு நெருக்கமானவங்களையோ உறவுகளையோ கூட இழந்திருப்பீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமா போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்களுக்கு அவமானப்படுத்தவும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பாங்கங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க நீங்க மட்டும்தாங்க. நீங்க ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ சிறிதளவு கூட கொடுக்கலையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அப்படியே போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகுந்தா அப்படிங்கிற நிலையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா இது அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோமுங்க. இப்ப 2025 காலகட்டத்துல உங்களுக்கு இந்த கண்டக சனி அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்க கிட்ட வந்து நடந்துகிட்டு இருக்குதுங்க. இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சொல்லவே தேவையில்லைங்க. இந்த கடந்த ஒரு 8 மாதங்களாகவே நிறைய கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாகப்பட்டிருப்பீங்க இந்த கன்னிராசிக்காரங்க. சரி, இந்த 2025 எப்படியோ முடிச்சுட்டு போகுது. வரக்கூடிய 2026 ஏதாவது மாற்றத்தை தருமா அப்படின்னு இன்னொரு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இன்னொரு 10 நாள் தான் இருக்குது 2026க்கு ஏதாவது ஒரு மாறுதல் வரும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக மாறுதல் வரத்தான் போகுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த january மாதம் 2026 முதல் உங்களுக்கு சனியுடைய வக்கிர பயிற்சியும், குருவுடைய வக்கிர பயிற்சியும், சுக்கிர பகவானுடைய பயிற்சியும், சூரிய பகவானுடைய பயிற்சியும், 5 வருட கிரகங்களுடைய சேர்க்கை எல்லாமே இந்த january மாதம் முதல் அப்படியே தொடங்க போகுதுங்க. அதனால உங்களுக்கு இருந்த கண்டக சனியோட தாக்கம் முழுவதுமா இருக்காதுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர நிவர்த்தி ஆகுதுங்க. அது என்ன சாமி சனியுடைய வக்கர நிவர்த்தி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இத்தனை நாட்களா மைனஸா மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் தன்னுடைய மீன ராசியில, அதாவது பார்த்தீங்கன்னா குருவுடைய ராசியில வக்கர நிவர்த்தி அடையிறாருங்க. இப்போ சனி பகவான் அங்கதான் இருக்கிறாருங்க. அங்க இருக்கிற இடத்துல வக்கர நிவர்த்தி அடையிறதுனால உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல மைனஸா மட்டும் செயல்பட்டு கொண்டிருந்தவர் இனி பிளஸ்ஸா மாற போறாருங்க. ஒரு 6 மாதங்களுக்கு சனி பகவான் செயல்பட போறாருங்க. இதன் மூலமா உங்களுக்கு இருந்த கண்டக சனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கர நிவர்த்தி. உங்களுடைய ராசியில 8ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு லக்னஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒட்டுமொத்த குரு பகவானோட பெயர்ச்சியும் பலனும் வரக்கூடிய நாட்கள்ல வக்கர நிவர்த்தி முழுமையா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமா பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு வரப்போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு அது அதிகமாகவே இருக்குதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது 12 ராசிகளுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமா பார்க்கப்படுதுங்க. ஏன்னா ஒருத்தன் வாழ்க்கையில கொடி கட்டி பறக்கிறான்னா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்துல இருக்காருன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. கடந்த காலகட்டத்துல நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு 10,000 ரூபாய் சம்பளத்துக்கோ 15,000 ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்திற்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ண மாதிரியும் சரி, ஒரு ஐடி ஜாப்பா இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் ஜாப்போ நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாளா அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவிலேயே உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு அது சாதகமாகவே முடிய போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல தொடரப்போகுதுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரப்போகுதுங்க.
ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. சங்கடங்கள் நீங்க போகுதுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதை சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒரு சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை, ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழில்ல இருந்த தடைகள் எல்லாம் விலகுவது மட்டும் இல்லாம சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி தொழிலை விரிவும் செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாக போகுதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில்ல நல்ல லாபம் கிடைக்க போகுதுங்க. நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இனி நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுதுங்க. தொழில்ல வியாபார தடைகள் இருந்து இருக்குங்க. அது சீக்கிரமே விலக போகுதுங்க. லாபம் அதிகமாகவே கிடைக்கக்கூடிய முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. வரவேண்டிய பணம் சீக்கிரமே உங்க கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்திலிருந்த நெருக்கடிகள் விலகி செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரப்போகுதுங்க. வெளிநாட்டு முயற்சி மேற்கொள்பவர்களுக்கு இந்த மாதம் வெற்றியை தரக்கூடிய மாதமா இருக்குதுங்க. தெய்வ சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க. பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்க போகுதுங்க. உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா விலக போகுதுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்கங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குங்க. மூடி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் எங்க போகுதுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலுமே பெரும்பாலும் பேர் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில எளிமையா திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏண்டா வந்து கன்னி ராசியில பிறந்தோம், வேற ஏதாவது ராசியில பிறந்தா கூட என்னால திருமணமாவது அடைஞ்சிருக்குமே, அடிச்சு பிடிச்சு நிச்சயதார்த்தத்துக்கு போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கெடுத்து விடுறது நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம்னு சொல்லிக்கிட்டு இதன் மூலமா திருமண தடை அப்படிங்கிறது அதிகமாகவே ஏற்பட்டிருக்குங்க. கண்டிப்பா இனி வரக்கூடிய இந்த 2026ல முதல் 6 மாதத்துக்குள்ளேயே சீக்கிரம் நீங்க குடும்ப வாழ்க்கைக்குள்ள நுழைய போறீங்க.
உங்க வாழ்க்கை துணையை இழந்த kanni rasi ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து ரெண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க. அப்படி ரெண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க, தப்பா பேசிடுவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை பொறுத்தவரையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்பவே கடினமா இருக்குதுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்வு அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய kanni rasi நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல 3 நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. கண்டிப்பா வரக்கூடிய ஒரு 6 மாதத்துக்குள்ள உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுவதுமா நிவர்த்தியாகி குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவிலேயே உண்டாகுமுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படின்னா சண்டை போட்டு தனியா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்க மீண்டும் ஒரு முறை நேர்ல சந்திச்சு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்துல கண்டிப்பா நீங்க டைவர்ஸையெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒற்றுமையா இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்கள்ல காதல் அதிகமான தோல்வியை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க நீங்க தாங்க. ஏன்னா முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் ராசி அப்படின்னாவே கன்னி ராசின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ அதிகமா காதல், சண்டை, சச்சரவு, பிரேக்கப் அப்படின்னு எல்லாம் நடக்கிறது உங்க ராசியில மட்டும்தாங்க. கண்டிப்பா இனி வரக்கூடிய நாட்கள்ல காதலை வெளிப்படுத்தும் போதும் சரி, அந்த காதல் கண்டிப்பா கை கொடுமுங்க. வீட்டுல போய் சொல்லும் போதும் சரி, பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கலந்து இழுப்பீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியா முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூரோ வெளிநாடோ போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வரப்போகுதுங்க. 2026 பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சின்னு கூட சொல்லலாமுங்க. இவங்களை விட்டு கடந்த காலகட்டத்துல பிரிஞ்சு போன உறவு எல்லாமே பல நாள் கழிச்சு உங்களை மீண்டும் வந்து சேரி வரப்போறாங்கங்க. அது உங்களுக்கு பிரிஞ்சு போன காதலியா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், ஒரு நண்பரா கூட இருக்கலாம், ஏன் ஒரு தொழில் பார்ட்னரா கூட இருக்கலாம். மீண்டும் உங்க இவர்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரக்கூடிய மாதமா இது இருக்க போகுதுங்க.
நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது இந்த 2026 காலகட்டத்தில இருந்தே உங்களுக்கு ஆரம்பிக்க போகுதுங்க. இந்த மாதம் பெரியோர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமா சமூகத்துல உங்களுக்கு அந்தஸ்தும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கான தங்கு தடையெல்லாம் நீங்க போகுதுங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்க போகுதுங்க. ஆரோக்கிய குறைபாடு நீங்குங்க. குடும்பத்துல பிள்ளைகளால நன்மை உண்டாக போகுதுங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி ஏற்படுமுங்க. உறவினர்களோட வருகை இருக்குமுங்க. வீடு வாகனம் வாங்கும் முயற்சி சாதகமான பலன்களை தருமுங்க. நண்பர்கள் மூலம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுதுங்க. தொழில் வியாபாரம் லாபகரமா நடக்க போகுதுங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கை கொடுக்க போகுதுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களோட செயல் திறமை அதிகரிக்க போகுதுங்க. மார்க்கெட்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. எடுத்த காரியம் நல்லபடியா நடந்து முடியுங்க. பதவி உயர்வு கிடைக்கலாமுங்க. பெண்கள் உங்களது செயல்களுக்கு மற்றவர்கள் ஆதரவு கிடைக்க போகுதுங்க. கலைத்துறையினருக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான காரியங்கள் நல்லபடியா நடக்குமுங்க. எதிர்பாராத அனுபவங்களை நீங்க பெற போறீங்க. பொருளாதார நிலை திருப்திகரமாக இருப்பதாலும் தேவையற்ற செலவுகள் இல்லை என்பதாலும் குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குமுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுதுங்க. தாயோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் தேவைங்க. தாய் வழி உறவினர்களால வீண் குழப்பங்கள் ஏற்படக்கூடுங்க. பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு ரொம்பவே நன்மையை தருமுங்க. சிலருக்கு வீட்டுல தெய்வ வழிபாடு செய்யும் வாய்ப்பு கிடைக்குமுங்க. அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்குமுங்க. நீண்ட நாட்களா எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு கிடைக்குமுங்க. அதனால மனசுல ஒரு உற்சாகமும் அதிகரிக்க போகுதுங்க. சக ஊழியர்களோட அனுசரணையா இருப்பீங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில இருக்கவங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கொஞ்சம் குறைவாதான் இருக்குமுங்க. கடையை விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்துக்கு மாற்றவோ சாதகமான சூழ்நிலை இல்லைங்க. கடன் வாங்குவதை கண்டிப்பா தவிர்க்கணுங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்களை குடும்பத்தை நிர்வகிப்பதில் கொஞ்சம் சிரமம் ஏற்படுங்க. ஆனா நீங்க சமாளிச்சு விடுவீங்க. உங்கள் தேவைகளை கணவர் நிறைவேற்றுவாருங்க. இப்போ உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வேலை பளு ஆகியவை அதிகரிக்குமுங்க. வீண் அலைச்சல் ஏற்பட போகுதுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தருமுங்க. மாணவர்கள் அடுத்தவரை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்ப்பது, கல்வியில கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லதுங்க. அடுத்த நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்கன்னா hastham. நீங்க தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தடை நீங்கி நன்றாக முடியுமுங்க.
கொடுக்கல் வாங்கல இருந்த சிக்கல் தீரப்போகுதுங்க. எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்றுடுவாங்கங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுதுங்க. பொருளாதார நிலை உயரப்போகுதுங்க. அடுத்தது chithirai 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துல இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகுதுங்க. போட்டிகள் குறைய போகுதுங்க. எதிர்பார்த்த ஆர்டர் வரப்போகுதுங்க. பண வரவு திருப்திகரமா இருக்க போகுதுங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள இருக்குமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களோட உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்க. மேலதிகாரிகளோட ஒத்துழைப்பு இருக்க போகுதுங்க. உங்களுடைய ராசி எண்கள் பார்த்தீங்கன்னா 26, 28. முயற்சிகள்ல வெற்றி பெறும் மாதமா இது இருக்க போகுதுங்க. ராசி அதிபதி புதன் 3ஆம் இடமான வெற்றி ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாருங்க. குடும்ப வாழ்க்கையில சில சங்கடங்கள் வந்தாலும் அதை சாமர்த்தியமா சமாளிப்பீங்க. துடிப்புடன் செயல்பட்டு தொழிலை முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்வீங்க. பங்குதாரர் மற்றும் வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. பெண்கள் கணவரோட தொழில் மற்றும் உத்தியோக உயர்வால நிம்மதி அடைவீங்க. கணவன் மனைவியிடையே இருந்த சின்ன சின்ன ஊழல்கள் வந்து போகுமுங்க. கடன், நோய், எதிரி சார்ந்த பிரச்சனைகள் குறையுமுங்க. எந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கும் தைரியம் உங்களுக்கு இந்த மாதம் அதிகரிக்குமுங்க. கடந்த கால உழைப்பிற்கான பலன்கள் இப்பொழுது கை கொடுக்குமுங்க. முன்னோர்களோட நல்லாசியும் குலதெய்வ கடாட்சமும் உண்டாகுமுங்க. பூர்வீக சொத்திலிருந்து வந்த தீராத சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகுதுங்க. மாணவர்கள் ஆரோக்கியத்திலும் கல்வியிலும் அதிக கவனம் செலுத்தணுமுங்க. இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள். இவங்க வீண் அலைச்சலையும் வேலை பளுவும் அதிகரிக்க போகுதுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. மாணவர்கள் அடுத்தவரை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. கல்வியில கவனம் செலுத்துவது நல்லதுங்க. அடுத்த நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்கன்னா hastham. நீங்க தடைப்பட்ட காரியங்கள் இருந்த தடையெல்லாம் நீங்கி நன்றாகவே நடந்து முடியுமுங்க. கொடுக்கல் வாங்கல இருந்த சிக்கல் தீரப்போகுதுங்க. எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்றுடுவாருங்க. நோயெல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுதுங்க. பொருளாதார நிலை உயரப்போகுதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா chithirai 1, 2ஆம் பாதங்க. நீங்க தொழில் வியாபாரத்துல இருந்த உங்களுக்கு சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுதுங்க. போட்டிகள் குறைய போகுதுங்க. எதிர்பார்த்த ஆர்டர் வருமுங்க. பண வரத்து திருப்திகரமா தருமுங்க. கடன் பிரச்சனை கட்டுக்குள்ள இருக்க போகுதுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களோட உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாதமா இது இருக்குதுங்க. மேல் அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் இருக்குமுங்க.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளுன்னு பார்த்தீங்கன்னா 26, 28. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் பார்த்தீங்கன்னா 1, 6. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா விநாயகருங்க. உங்களுக்கான ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன், நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. பெருமாளை பூஜிக்க குடும்பத்தில் அமைதி உண்டாகுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.